வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முக்கியமா நம்ம வணங்க வேண்டிய தெய்வம், நம்ம வணங்கக்கூடிய அந்த தெய்வம் நமக்கு என்னெல்லாம் மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு பதிவு. அதாவது சித்திரகுப்தருக்கு உகந்த ஒரு நாள், சித்திரகுப்தரினுடைய பிறந்த ஒரு நாள் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். முக்கியமாவே நம்ம எல்லா பௌர்ணமி நாளுமே நமக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகத்தான் நம்ம எல்லாருமே வணங்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கும்போது ஆதி பராசக்தி தன் கையாலேயே ஒரு உருவத்தை வடிவமைக்கிறாங்களாம். அந்த உருவம் தான் சித்திரகுப்தர். சித்திரத்தின் வழியே வந்ததனால் சித்திரகுப்தராக பெயர் பெறுறாரு. இந்த சித்திரகுப்தரினுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஒரு துளி கூட கணக்குல விற்றாம எழுதக்கூடிய ஒரு கணக்காளர் அப்படின்னு சொன்னா சித்திரகுப்தர் தான். அன்றைய தினத்துல சித்திரகுப்தரை மனதார பக்தியோடு உண்மையான ஒரு உள்ளத்தோடு அவரை வணங்கும் போது நாம் புதிதாக பிறப்பெடுப்பது போல நம்மளுடைய பாவ கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது. ரொம்ப கொஞ்சம் பாவ கர்மா அப்படின்னு சொன்னா முழுதாக அது அகற்றப்படுகிறது. அப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக நாம் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் சித்திரகுப்தர் தான். நம்ம எல்லா பௌர்ணமி நாட்கள்லையும் நம்ம அம்பாள் கோவில் போறோம், சிவன் கோவில் போறோம், இதர எல்லா தெய்வங்களினுடைய கோவிலுக்கும் சென்றாலும் சித்திரகுப்தருக்கு உகந்த அந்த சித்ரா பௌர்ணமி அன்று அவரை வணங்குவது அப்படிங்கிறது சால சிறப்பு. யாருமே அந்த நாள்ல சித்திரகுப்தரை நினைத்து வழிபாடு பண்றத கண்டிப்பாக மறந்தும் இருந்திடக்கூடாது. ஏன்னா நாம் எல்லாருமே எல்லாரினுடைய வாழ்க்கையிலையுமே தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் கண்டிப்பாக சில பாவங்களை நாம் செய்திருப்போம் எல்லோருமே. அப்போ அந்த பாவங்களை குறைப்பதற்கும், அந்த பாவங்களிலிருந்து தண்டனை குறைப்பதற்கும், அந்த பாவ கர்மாக்கள் முற்றிலும் நிவர்த்தியாவதற்கும், ஒரு புதிதாக ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை போல நாம் கர்மாவை கழித்த ஒரு பிறப்பெடுப்பதற்கு இந்த நாளிலே சித்திரகுப்தரை வணங்குவது அப்படிங்கிறது கடமையாக முக்கியமாக வணங்குதல்ங்கிறது மறந்துடாம வணங்கணும். எப்படிமா வணங்குறது? சித்திரகுப்தர் கோவிலுக்கு தான் போக முடியுமா? இல்ல எங்கதான் போய் வணங்குறது? எந்த ஒரு அம்பாள் சன்னதிக்கு சென்றாலும் ஆதி பராசக்தியினுடைய அத்தனை அவதாரங்களினாலான அத்தனை அம்பாள் சந்நிதிக்கு போனாலும் சித்திரகுப்தரை மனதார நினைத்து வழிபாடு பண்ணினால் அம்பாளினுடைய பரிபூரண அருளோடு சேர்ந்து சித்திரகுப்தரினுடைய அருளும் கிடைக்கும். இதை விட இன்னொன்னு என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து சித்திரகுப்தரை வரைகிறாங்க, அவங்க வந்து உயிர் பெறுறாரு சித்திரகுப்தர். ஆனால் அவருக்கு இந்த கணக்கு எழுதக்கூடிய இந்த கணக்காளர் பணியை கொடுத்தது சிவபெருமான் ஒரு தகப்பனாக. அப்போ அவருடைய தகப்பனான சிவபெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்றும் மனதார சித்திரகுப்தரை நினைத்து அவரினுடைய அருளை பெறுவதும் கூட சிவனின் அருளும் சேர்ந்து கிடைக்க பெற்று பாவங்கள் குறைக்கப்படும். சரிம்மா, சிவன் சந்நிதிக்கு போறோம் இல்ல அம்பாள் சந்நிதிக்கு போறோம், நாங்க வீட்டுல இருந்து எப்படி நாங்க வணங்குறது? இப்போ சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறது வீட்டில இருந்தே எப்படி வழிபாடு பண்றது? ஒரு வாழை இலை எடுத்து அதுல அரிசி பரப்பி அந்த அரிசியில் சித்திரகுப்தர் படியளப்பு அப்படின்னு சொல்லி எழுத்தால் அப்படி நம்ம அரிசியில எழுதலைன்னா கூட ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்து அதே போல எழுதிட்டு அவருக்கு உரியது அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் அப்படிங்கிறது பல வகையான சாதங்கள், பல வகையான பழங்கள், பல வகையான காய்கறிகள் கொண்ட கூட்டு, இந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் சித்திரகுப்தருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு உணவு. இதையெல்லாம் படைத்து அன்றைக்கு விரதம் இருந்து சித்திரகுப்தருக்கு தீபத்தால், அதாவது தேங்காய் உடைத்து வழிபாடு பண்ணி அன்ன பிரசாதங்கள் இட்டு அந்த அன்னத்தை சித்திரகுப்தருக்கு படைத்த அந்த அன்னத்தை 4 பேருக்கு தானமாக கொடுக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் குறைக்கப்பட்டு புண்ணிய பலன்கள் அதிகமாக சேர்க்கப்படும். அதனால வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை மனதார நினைத்து அவரினுடைய கருணையை பெற்று பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணிய பலன்களை பெற்று நலமோடு வளமோடு நீண்ட ஆயுளோடு நிறைவேற்ற செல்வங்களோடு வாழணும் அப்படிங்கிற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.